ஐயா, காலையிலேருந்து உங்களுக்கு வாக்கு சேகரிக்க விட மாட்டேங்கிறாங்களே, என்ன?
அதானையா நீங்கள் காலையிலேருந்து நாங்கள் வாக்கு சேகரிச்சிட்ருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி நாங்கள் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் உறவுகள் வந்து எல்லாம் வாக்கு சேகரிச்சிட்டு இருக்காங்க. வாக்கு சேகரிக்க இந்த திமுக விட மாட்டேங்குது. வாக்கு சேகரிக்க கூடாதுன்னு காவல்துறையில் ஏவல் துறையை விட்டு ஒவ்வொருத்தர் மேலேயும் வழக்கு போடுறாங்க. ஏண்டா இது எதுக்குடா ஜனநாயக நாடு என்று சொல்லி பீத்தி கொண்டிருக்கிறீர்கள்? ம் சொந்த மண்ணிலே தமிழர்கள் நாங்கள் வாக்கு சேகரிக்கூட உரிமை இல்லையாடா? எனது நிலத்தில் அண்டி பிழைக்க வந்தவன் திராவிடன் எங்களை ஆட்சி அதிகாரம் எங்களிடம் இருந்து பெற்றுவிட்டு எங்களை வாக்கு சேகரிக்க விட மாட்டேங்கிறான். என்ன திமிரு அவனுக்கு, என்ன திமிரு சொல்லும் பார்க்கலாம், என்ன திமிரு? என் நிலத்தையும் என் வளத்தையும் கொள்ளையடித்து பல்லாயிரம் கோடி சம்பாதித்து கொண்டு என் வீட்டு பெண்ணை பாலியல் நடந்தாலும் என் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை என்றாலும் இங்கு தப்பு தப்பா நடக்குது, தப்பு தப்பா நடக்குது. இதை தட்டி கேள்வி கேட்கக்கூடாதா எவனும்? ம்? அண்டி பிழைக்க வந்தவன் தமிழர் நிலத்தில் ஆட்சி செய்கிறான். சொந்த மண்ணில் தமிழன் அடிமையாக வாழ்கிறான். இலங்கையிலே சிங்களனுடைய பிரச்சனை தமிழர்களுக்கு, அதுபோல எங்கள் தமிழர் நிலத்தில் இந்த திராவிடன் அண்டி பிழைக்க வந்தவன் எங்களை அச்சுறுத்தல் செய்கிறான். ஏவல் துறையை விட்டு வழக்கு போடுகிறார்கள். வாக்கு சேகரிப்பு என்பது ஜனநாயக கடமை. சட்டப்படி நாங்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் எம்எல்ஏக்களாக நாம் தமிழர் கட்சி சார்பாக சீதாலட்சுமி அவர்களை நின்று வச்சிருக்கிறோம். நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்து நாங்கள் வேட்புமனு ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் சட்டப்படி களமாடுகிறோம். இது தவறு என்று இந்த திமுக உன்னால் என்ன செய்ய முடியும் திராவிடா? ஒரு மயிரும் செய்ய முடியாது. தமிழர் பிரபாகரன் வாரிசு, பிரபாகரன் ரத்தத்தில் பிறந்தவர்கள் நாங்கள். உன்னால் என்ன செய்ய முடியும்? இலங்கையிலே ராஜபக்சனுடைய முகத்திரை கிழித்தது போல் இங்கேயும் கொஞ்சம்.